சனி பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் இப்போ சிம்ம ராசியான சூரியன் வீட்டிற்கு சனி பகவான் ஏழாம் இடமான கண்டகஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானம்ங்கிற எட்டாம் இடத்திற்கு மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது என்னென்ன பலன்கள் கிடைக்குதுன்னு பார்க்க போகிறோம். மீன ராசி இவங்களுக்கு எட்டாவது ராசி. என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார்? இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சனி பகவான் மீன ராசிக்குள்ளே பெயர்ச்சியாகி போகிறார். ஏற்கனவே இரண்டரை வருட காலம் கண்டகச்சனியில் இருந்தது. கண்டகச்சனி பெரிய கெடுதல்கள் எல்லாம் ஒன்றும் உங்களுக்கு பண்ணாது. ஏன்னா ரொம்ப வேலை செய்ய வைக்கும். கொஞ்சம் மன உற்சாகமாக நம்ம எதுலேயுமே ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியாது. ஆனால் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கட்டாயமாக தரும். புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு இது ஒரு கசப்பை தரும். மனைவி கூட இருக்க முடியல, உறவுகள் கூட போக முடியல, ஒரு பார்ட்னர் கூட அங்கே போக முடியல, இங்கே போக முடியலன்னு சொல்லி சில பேர்த்துக்கு பார்ட்னர்களால் ஒரு கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன கசப்பு இருக்கும், அல்லது அவருக்கு உடல்நலம் சரியில்லாமல் போகும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். அஷ்டமஸ்தானத்திற்கு போகும்போது என்னென்னா, நீங்கள் முதலீட்டில் athirstam, முதலீட்டு தொழில் இருக்கிறவங்களுக்கு முதலீட்டில் athirstam தேடக்கூடாது. தேவையில்லாத வட்டி வரவினங்களை தொழிலில் முதலீடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதிர்ஷ்டத்தை தேடி முதலீடு பண்ணிடக்கூடாது. தவறான திட்டங்களாலும் தவறான முதலீடுகளாலும் வட்டி வரவு செலவு வாங்கிறதுனாலையும் அது கடனை அதிகப்படுத்தி விட்டுரும். முதலீட்டு தொழில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது ஒரு கெடுதல். நீங்கள் திருமண வாழ்க்கையில் இருக்கிறீங்கன்னா அந்த திருமண வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை துணையின் பேச்சுக்களின் கசப்புகளால் அவங்க பக்கத்தில் போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் மன வாழ்க்கைக்கு இது ஒரு வீக்கான ஸ்டேஜ் தான். ஆல்ரெடி பெரிய பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கு அது கசப்பாக தெரியும். புதுசாக கல்யாணம் பண்ணவங்களுக்கு இந்த டைமில் அந்த அந்த டேஸ்ட்டை உணர முடியாத ஒரு சின்ன சின்ன ஒரு தடைகள் இருக்கும், அவ்வளோதான். அஷ்டம சனி அப்படியா இரு, ஒரு பயமும் கிடையாது. இங்கே பாருங்கள், அனாதை ஆசிரமத்தில் வயதான நடக்க முடியாத சூழ்நிலையில் உள்ளவர்களுக்கு உங்களால் முடிந்த தான தர்மங்களை செஞ்சுட்டு வாங்க. செருப்பு வாங்கி தர முடியுமா? செருப்பு வாங்கி கொடுங்க. நடக்கிற ஸ்டிக்கு வயசானவங்களுக்கு முடியலையா? உங்களால் என்ன தொகை நாலு பேர் சேர்ந்து வாங்கி கொடுங்க. இப்படி தர்மங்களை வயதானவர்களுக்கு அனாதை இல்லத்தில் இருப்பவர்களுக்கு செய்யும் பொழுது இந்த அஷ்டம சனியின் பாதிப்பு குறையிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அப்போ சின்ன சின்ன தான தர்மங்களை கட்டாயமாக நீங்கள் செய்யணுங்கிற ஒரு காலகட்டம் இந்த அஷ்டம சனி காலகட்டம்.
முதலீட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு இது ஒரு பிரச்சனையான காலகட்டமாக பேராசைப்பட்டு தொழிலை பெருசு பண்ணிடக்கூடாது, அவ்வளோதான். மற்றபடி அஷ்டமச்சனி வந்துருச்சுங்கிற பயமெல்லாம் வேண்டுங்கிற அவசியமே இல்லை. படிக்கிறவங்களாம் அதை பற்றி ஒன்றும் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். வேலைக்கு போகிறவங்க இதை பற்றி பெருசாக ஒன்றும் அச்சப்பட வேண்டாம். உறவுகளில் சின்ன சின்ன கசப்புகள் இருக்கும். நீங்கள் தொழில் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சின்ன சின்ன தான தர்மங்களை பண்ணுங்கள். நிச்சயம் இந்த அஷ்டமச்சனி ஒரு பெரிய கெடுதலை உங்களுக்கு நிச்சயமாக பண்ணாது. நன்றி நண்பர்களே.